வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி தேர்ஸ்டே. நம்ம வீட்டில் ஒரு சின்ன விசேஷம். என்னுடைய பேரனுக்கு பெயர் சூட்டும் விழா. இன்றைக்கி ஐயர் வராரு. ஒரு விசேஷமாக வச்சு பேர் வச்சு ஒரு சிறப்பான ஒரு விழாவை கொண்டாடுறோம். பேர் என்னமோ எங்கள் அப்பா பேர் தான். செகண்ட் நேம் எங்கள் அப்பா பேர். ஃபர்ஸ்ட் நேம் இருக்குது, இன்னைக்கு சொல்லுவோம், ஐயர் சொல்லுவார் கண்டிப்பாக. ஓகேங்களா? பையன் வந்து ரொம்ப பேரன் குட்டியாக இருக்கான். அவனை வீடியோவில் காமிக்க முடியாது, கோச்சிக்காதீங்க. கொஞ்ச நாள் ஆகட்டும், கொஞ்ச நாள் அப்புறம் கண்டிப்பாக வீடியோவில் வந்து என்ன மாதிரி அவன் ஹாய் பண்ணுவான். ஓகேங்களா? பாருங்கள் எப்படி இருக்கான்னு பாருங்கள். இன்னைக்கு கீழே போகலாம். எனக்கு கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிச்சிட்டேன். தம்பியை குளிப்பாட்டணும், கடைக்கு போகணும், இன்னும் கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்க வேண்டியிருக்கு, டேபிள் சேர் ஏற்பாடு பண்ணணும். கரெக்டாக இருக்கும் வேலை. எங்கள் ஒய்ஃபு இந்த பெண்டு கைண்டுச்சு வேலை, வீடு ஃபுல்லாக அவங்க தான் க்ளீன் பண்ணாங்க. நான் ஒன்றும் பண்ணல. நான் எதனா பண்ணால் கூட நீங்கள் உட்காருங்கன்னு சொல்லிட்டு அவங்க பண்ணிடுறாங்க. இருந்தாங்க, அவங்களால முடியல. இந்த கால் கொஞ்சம் அவங்களுக்கு ப்ராப்ளம், ஜவ்வு ப்ராப்ளம் இருக்குது இல்லையா, அதுக்கோசரம் அந்த நீக்கப் மாதிரி போட்டு நல்லா செஞ்சிருவாங்க. இப்போ போடுறதில்ல, இருந்தாலும் எல்லா வேலையும் செஞ்சிருவாங்க. வலிச்சா கூட அவங்க வேலை செய்வாங்க. அழுதாலும் பிள்ளைய அவ தான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் எவ்வளோ வேலை இருந்தாலும் அவங்க தான் செய்வாங்க. என்ன செய்ய விட மாட்டாங்க. நான் வெளியே போகிறது, கடைக்கு போகிறது, வர்றது, அந்த வேலை மட்டும் தான் செய்வாங்க. இது எல்லா வேலையும் பாவம் அவங்க தான் செய்வாங்க. ஒரு காலத்தில் கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர், 8 கிலோமீட்டர் நடந்து வேலைக்கு போனவங்க. இப்போ வந்து இந்த படிக்கட்டு ஒரு வாட்டி இறங்குறப்போ கால் ஸ்லிப் ஆகிடுச்சு. அது ஜவ்வு கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆகிட்டு ஒரு 10 கட்டு போட்டு அவ்வளோதான். லைஃப் லாங் அப்படி தான் கொஞ்சம் இருக்க வேண்டியது, அட்ஜஸ்ட் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணி இருக்க வேண்டியது தான். சரி வாங்க கீழே போகலாம். கண்டிப்பாக என் பேரன் விஷ் பண்ணுங்கள். நேற்று நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தேன், அனைவருக்கும் நன்றி. ஓகே, வாங்க கீழே போகலாம். இன்னும் எந்திரிக்கல. அவன் அந்த இடுப்பை தட்டி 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 தான் எந்திரிப்பான். அவன் காலை பாருங்கள். அவன் கண்ட்ரோல் அவன் கிடையாது. அவன் தட்டி தட்டி இடுப்பை தட்டி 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 கால் சரி பண்ணி எந்திரிச்சிருவான். தெரியுதுங்களா உங்களுக்கு? தட்டா தட்டா வலிக்கும். வீடெல்லாம் ஓரளவு சுத்தம் பண்ணியாச்சு. இங்கே தான் இன்றைக்கி சாப்பாடு போட போகிறாங்க.
ஸோ அந்த கரை மட்டும் போகல, அந்த வெள்ளம் வந்துச்சு இல்லையா, அந்த கரை ஒரு மாதிரி சேறு கரை, இதெல்லாம் போகவே இல்லை. இவ்வளோதான் தேய்ச்சி விட்டாலும் இந்த கரை, இது அந்த என்ன தண்ணியோ தெரில, அது அவ்வளோ ஒரு இதுவாக இருக்குது. ஃபுல்லாக பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. அமைதியாக உட்காந்துருக்கு பாருங்கள். தினம் போடணும். ஓகே, சூரிய பார்க்கலாம். லைட் போட்டா இங்கே வரேன். எதுக்கு இடுப்பை தட்டின்னு இருந்த சூரிய? இடுப்பு.
கால ஆடு.
இடுப்பு தட்டினா எப்படி தட்டினா? மொல்லமாக தட்டு, வலிக்கும். தட்டினா என்ன ஆகும்?
கால ஆடு.
சரியாயிடுமா? ஆடினே இருக்குமா? ஓகே ஆகிடும். சரி, ஓகே, இரு, லைட் போடுறேன். சரி, அவனே அவன் தட்டினே இருப்பான் அவன். சூரே.
ஆ?
வணக்கம் சொன்னியா?
வணக்கம், வணக்கம். நாளைக்கு இன்னைக்கு டீ காபி, நாளைக்கு டீ காபி இன்னைக்கு.
வேற என்ன கேட்கணும்?
அப்பா அம்மா நாளைக்கு.
ஆ, அப்பா அம்மா நல்லா
இன்னைக்கு நாளைக்கு.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் கேட்குற மாதிரி என் தம்பி கேட்க ஆரம்பிச்சிட்டான். ஒருத்தவங்களை பார்த்தோம் நல்லா இருக்கீங்கன்னு கேட்டால் சந்தோஷம் தானே. அது நம்ம சூரிய கரெக்டாக கேட்க ஆரம்பிச்சிட்டான். Suri is a bad boy. Bad boy, good பாயா?
விஜயராஜினி.
ஆ.
சோட்ராச்சா சூட்ரா குண்டுமணி.
த்ரிஷா, ரஜினி, சூர்யா.
குண்டுமணி.
குட்டி மீனா, good morning. Right, okay. இன்னைக்கு என்ன டேட் தெரியுமா?
10 நாள்.
குட்.
10 நாலு.
ஆ.
12. 2023. வேணல் வேணல்.
அது மட்டும் தப்பாக சொல்கிறாங்க. இன்னைக்கு ஆக்சுவலாக வெள்ளி. ஏய் ஓ குத்துறா. அது மட்டும் இது நான் சொல்கிறது கேளு. இன்னைக்கு வெள்ளி.
வேணல்.
ஏன் யார் ஒரு நாள் கரெக்டாக சொல்லியிருக்கேனா? தப்பு தப்பாக சொல்கிறான். தப்புங்க. இவன் தான் தப்பு, இவன் தான் தப்பு, இவன் தான் தப்பு. என் கை விடு, என் கை விடு, என் கை விடு, என் கை விடு, என் கை விடு. சரி சரி, நான் சொல். நீ தான் கரெக்ட், நீ தான் கரெக்ட். பம்ப் அடிக்கிறியா?
பம்பு.
பம்ப் அடிக்கிறானா? குழாய் தண்ணி ஊற்றி, தண்ணி ஊற்றி பம்ப் அடிக்கிறானா? வலிக்கிறா, வலிக்கிறா, கை வலிக்கிறா, கை வலிக்கிறா. சரி, ஓகே. இன்னைக்கு எழுதுற வேலை இருக்கா உனக்கு?
இல்லை.
ஏன்?
ஆப்ப
ஏன் லீவு?
கொஞ்சம் போய் போய்.
ஓ, குழந்தைக்கு பேய் வைக்கிறதால இன்னைக்கு விசேஷன்றதால லீவ் விட்டேன். நீ சீக்கிரம் எந்திரிச்சு குளிச்சாதான் இங்கே வரவங்களெல்லாம் உட்காருவாங்க. நிறைய பேர் உன்னை பார்க்க வருவாங்க. ஓகே, அதான் வர சொல்லு.
வாங்க.
வாங்க.
குழந்தைய பார்க்க வரணுமா, உன்னை பார்க்க வரணுமா? யாரை பார்க்க வரணும்? ஏய், குழந்தை தானே பார்க்க வருவாங்க. ஏங்க, குழந்தைய பார்க்க வரணும், இவனை பார்க்க வராதீங்க. யார் பார்க்க வரணும்?
ரெண்டு பேர்.
ஓ, ரெண்டு பேரும் பார்க்க வரணுமா? சரி, ஓகே, நான் கடைக்கு போயிட்டு வந்து ரெண்டு பேரும் வாங்க.
ரெண்டு பேர் வாங்க.
சரி, எந்திரிச்சிடு. பொறுமையாக எந்திரி, தட்டாமல் எந்திரி, வலிக்கும். கால் பாருங்க இப்படி ஆயிடுச்சு. இந்த ஏய், இங்கே பாருங்க, எட்டு உதைக்கிறான். இந்த காலையும் எட்டு உதைப்பான் அவன். இங்கே ஏய் சூரிய, வலிக்கும். வேணாம் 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 வேணாம். அப்படியே குழந்தை மாதிரி இருக்கும் சாஃப்டாக. சூரி சூரி, தூக்காத தூக்காத, குழந்தை அழுதுறான். சரி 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 சரி, குழந்தை அழுது, குழந்தை எட்டி உதைக்குது பாருங்க என்ன. ஏய், அவன் கண்ட்ரோல் இல்லாமல் எட்டி உதைக்கும். சரி, ஓகே, கொஞ்சம் சரியாக வச்சு காலை.
பாபா.
முடிக்கும். சரி, பாய் சொல்லு. அப்புறம் பார்க்கலாம்.
அப்பா பார்க்கணும்.
அப்பாவை பார்க்கலாமா?
அப்பெல்லாம் பார்க்கணும்.
ஓ, நீ அப்பாவை பார்க்கணும், அப்பாவை பார்க்கணும், மேலே தான் போகணும். சரி, ஓகே, நான் கடைக்கு போயிட்டு அடுத்த அடுத்த வேலையில் இருக்கேன். இதோட அடுத்த வீடு நான் எப்போ போகிறேன்னு எனக்கு தெரியல, கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன். பார்த்துங்க, நிறைய ஒர்க்கெல்லாம் இருக்குது. Bye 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 bye.
Bye bye bye.
வச்சிடும் உனக்கு. சரி, சுடு தண்ணி இங்கே இடம் மாற்றி வச்சிட்டேன். இதில் மூணு தண்ணி வைப்பேன். மூணு வாட்டி தண்ணி வைக்கணும். தண்ணி வச்சா தண்ணி சுடு வைக்கணும். இது தினை போடணும். இங்கே பாருங்கள். பா பா பா. பயப்படுது. இப்போ சாப்பிட்டோம், தூரம் தான் சாப்பிட்டோம். ஓகே, நம்ம கடைக்கு போயிட்டு வந்துடலாம்.